வணக்கம். வியோனா டாக்கிஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
எபிசோட் 3. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கதையோட தலைப்பு என்னன்னா, என் குருவை காண விரும்புகிறாயா? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ட்டு ஓடிட்டே இருக்கோம். சிலர் என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட அப்பா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வெளியூரில் வேலைக்கு போகிறோம். அங்கே இவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, இவங்க எப்படி நம்மளை விட்டு இருப்பாங்க, அதெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம சம்பாதிக்கணும், முன்னேறணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற இன்டென்ஷனால தான் நம்ம எல்லாருமே போகிறோம். இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இப்போ ரீசன்ட் டேஸாக ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நம்மளுக்கெல்லாம் வந்திருக்கு. அது வந்து வழக்கத்தில் இப்போ பழக்கமாயிடுச்சு. அது வந்து நம்ம உடல் உறுப்பு மாதிரி மூக்கு, கண்ணு, வாய் மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸும் நம்ம கூட வந்துடுச்சு. இப்போ இருக்க ஒரு 4th standard பையனை கேட்டால் கூட எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? நம்ம அப்பா அம்மா காலத்தில் இது கிடையவே கிடையாது. தாத்தா பாட்டி காலத்தில் இந்த வார்த்தைகள்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம சுற்றி கூட்டு குடும்பமாக நம்ம இருந்தோம். நம்மளை கைட் பண்ணுறதுக்கு யாருன்னா ஒருத்தர் நம்மளை ஒழுங்காக கைட் பண்ணுவாங்க. இது மாதிரி தான் ஒரு கதையை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதை என்னன்னா, ஒருத்தர் ஊரை விட்டு வந்து 20 வருஷம் ஆயிடுச்சு. அப்பப்போ போயிட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு இருந்தாரு. கடந்த ஒரு 3 வருஷமா அவர் ஊருக்கே போகல. சுத்தமாக அவருக்கு அந்த ஊர் பாசமும் போயிடுச்சு. அம்மா இங்கே வந்து சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுன்ற இதுதான் இருக்குது. அம்மாவுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ்க்கு நம்ம காசு அனுப்பணும், இது மட்டும்தான் யோசிச்சு அப்படியே விட்டுட்டாரு. ஆனால் அந்த 3 வருஷமா இவர் அங்கே அம்மாவை போய் பார்க்காம ஊர் பாசம் அவருக்கு இல்லாமல் அவர் 3 வருஷமா இருந்த பீரியட் ஆஃப் டைமில் அவர் படாத கஷ்டமே இல்லை. அவர் என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் அது எல்லாமே போய் தோல்வியில தான் அவருக்கு முடிஞ்சுது. அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பேசாம நம்ம சன்னியாசியா போயிடலாமே அப்படின்ட்டு கூட தோணிடுச்சு அவருக்கு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்து மலையில வந்து ஒரு துறவி வந்து இருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்படுறாரு. நம்ம போய் பேசாம அந்த துறவி கிட்ட நம்ம துன்பத்தெல்லாம் சொல்லி இதுக்கு ஒரு தீர்வு காணலாமே அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. சரி அப்படின்னு அந்த துறவியையும் அவர் பார்க்க போறாரு. துறவி கிட்ட போயிட்டு அவர் சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, எது நான் கை வச்சாலுமே அது துலங்க மாட்டுது, எல்லாமே தோல்வியில தான் முடியுது அப்படின்லாம் அவர் சொல்றாரு. அப்ப துறவி வந்து என்ன சொல்றாருன்னா, மனுஷன் ஒவ்வொருத்தனுக்கும் கஷ்டன்றது இருக்கு. ஆனா அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு குருவையும் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப பேசாம எனக்கு அந்த குரு யாருன்னு காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு துறவியை பார்க்க போன அந்த மனுஷன் வந்து சொல்றாரு.
அப்படி சொன்னதும் அந்த துறவி என்ன பண்றாருன்னா உடனே அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. இவருக்கெல்லாம் என்ன இது, இவர் குருவை காட்டுறேன்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்றாருன்னு இவர் யோசிச்சுட்டு இருக்காரு இந்த மனுஷன். பார்த்தா அந்த துறவியோட அம்மா வந்து வெளியே வராங்க. உடனே இவர் கேட்குறாரு, துறவி நீ என் குருவை காண விரும்புறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமா அப்படின்னு. எங்க அம்மா தான் அந்த குரு, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து உடனே வந்து இவருக்கு வந்து என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த துறவி சொல்றாரு, நம்ம எல்லாருக்குமே குரு வந்து நம்ம அம்மா தான். நாலுமே நம்மளுக்கு எதுனாலுமே அவங்க கிட்ட தான் நம்ம நல்ல ஆலோசனையும் தீர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நீ முதல்ல போய் உங்க அம்மாவை போய் பாரு, அப்போ உன்னோட பிரச்சனைலாம் சரியாயிடும் அப்படின்னு அந்த துறவி சொல்றாரு. அப்போ வந்து இவருக்கு அப்பதான் தோணுது, நம்ம ஊருக்கு போவே இல்லையே 3 வருஷமா, நம்ம அம்மா கிட்ட நம்ம எதுவுமே கேட்கலையே, அதனாலதான் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் இவருக்கு தோணுது. அப்பதான் இவர் ரியலைஸ் பண்றாரு. அதே மாதிரி நம்மெல்லாமும், நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மெல்லாமும் இந்த காலகட்டத்தில் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ஸில் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் போயிட்டு இவங்க கிட்ட நம்ம ஆலோசனை கேட்கலாமா, அவங்க கிட்ட நம்ம ஆலோசனை கேட்கலாமா, இதை பார்த்து கற்றுக்கலாமா, அதை பார்த்து பண்ணலாமா அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் பெரிய குரு நம்ம அம்மாவை விட்டுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம பழைய காலம் மாதிரி நம்ம அம்மா கிட்ட நம்ம ஆலோசனை கேட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எல்லாமே நம்ம கை வைக்கிறதெல்லாம் நல்லாவே எல்லாமே நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு தான் இந்த கதையிலேருந்து நான் சொல்ல வரேன். பர்சனலாகவும் நானுமே வந்து எதனா ஒரு முடிவு எடுக்கணும்னா முதல்ல நான் எங்கள் அம்மா கிட்ட தான் போய் கேட்பேன். நீங்களும் இனிமேலாச்சும் எதனா கேட்கணுன்னா உலக நட்பு, உலக மக்கள் கிட்டலாம் கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளோட குரு நம்ம அம்மா கிட்ட போய் கேளுங்க. தினமும் நீங்கள் அவங்க போய் பார்க்க முடியலன்னா கூட இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாச்சும் கேளுங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க முதல்ல. தினமும் சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தையாச்சும் கேளுங்க. அதே மாதிரி எதுனா ஒரு முடிவு, பெரிய முடிவு எடுக்கணும்னா முதல்ல அம்மா கிட்ட போய் கேளுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். மகன்களின் இதய கூட்டில் உண்மையான ராணி அம்மா நீ மட்டும்தான். என்னோட ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஃபீட்பேக் எதுனா இருந்தால் எனக்கு நீங்கள் அனுப்புங்க. என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை மறக்காமல் டச் பண்ணுங்கள்.